வா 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 அன்பே வா.
Hello friends, welcome to my channel London View KP. I'm super excited to bring you some amazing news today. The legendary singer Mano has just arrived in London with his team from India to perform at the highly anticipated Mano Live in Concert, happening on the 12th of April at the Crystal Grand Slough. The Jaffna College Alumni UK is thrilled to welcome our wonderful event host Sapna Iyer and along with the iconic Mano himself to London. Tickets are selling fast. If you haven't secured yours yet, don't wait. Contact the number below to grab them now. Join us for a magical evening of music and memories with legendary singer Mano and the Rainbow Musical Group, one of the London's finest. We can't wait to see you all on the 12th. Let's make it a night to remember. Thank you.
யூகேல வாழும் தமிழ் இசை நெஞ்சங்களுக்கு உங்கள் பாடகர் மனோவின் முதல் வணக்கம். வருகின்ற ஏப்ரல் 12ஆம் தேதி ஸ்லோ என்ற இடத்துல கிறிஸ்டல் கிராண்ட் அப்படின்ற தியேட்டர்ல அற்புதமான இன்னிசை விழா உங்களுக்காக நானும் புண்ணியா மற்றும் அற்புதமான பாடகர்கள் நல்ல மியூசிஷியன்ஸோட உங்களை மகிழ்விக்க போறோம். அது மட்டும் இல்லை, அதுக்கு முன்னாடி நல்ல வாய்ஸஸ் இருக்கிற பாடல் திறன் இருக்கிற நல்ல பியூட்டிஃபுல் சிங்கர்ஸை தேர்ந்தெடுத்து கோல்டன் வாய்ஸ் அப்படின்னு ஒரு தேர்ந்தெடுக்க போகிறோம். அது வந்து ஒரு சின்ன பகுதி, அதுக்கப்புறம் முழுக்க உங்களுக்காகவே பாட போகிறோம். So don't miss this opportunity. எல்லோரும் வாங்க, என்ஜாய் பண்ணுங்க. See you on April 12.
Hello London மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஹாப்பியா ஹெல்த்தியா இருக்கீங்கன்னு நம்புறேன். நான் உங்க சப்னா பேசுறேன். வர ஏப்ரல் 12, ஏப்ரல் 12ஆம் தேதி நம்ம கிறிஸ்டல் கிராண்ட் ஸ்லவ்ல மனு லைவ் இன் கான்சர்ட் நடக்க போகுது. And I'm so so excited to come and host this for you. ஒரு பிரம்மாண்டமான ரொம்ப இனிமையான ஈவினிங்கா இருக்க போகுது. உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட கண்டிப்பா மறக்காம வந்துருங்க. உங்களை எல்லாரையுமே பார்க்கறதுக்கு நான் ரொம்ப ரொம்ப ஆவலா காத்துட்டு இருக்கேன். இது மட்டும் இல்லாம கோல்டன் வாய்ஸ் காம்படிஷனும் நடக்க போகுது. அண்ட் கோல்டன் வாய்ஸ் காம்படிஷனையுமே நான் ஹோஸ்ட் பண்ண வர போறேன். ரொம்ப ரொம்ப எக்ஸைட்டடா இருக்கேன். See you there and full full love.
Sapna, Mano Anna, all the way சென்னையிலிருந்து லண்டனுக்கு வந்ததுக்கு மிகவும் நன்றி. எங்களோட ஜாஃப்னா காலேஜ் இவெண்ட் 12th நடக்க போகுது பிரமாண்டமாக, அதில் பங்கு பெற்றதுக்கு.
ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஒரு நல்ல நிகழ்வில் எங்களுக்கு வாய்ப்பு தந்த ஸ்ரீபதி அவர்கள், இந்த மியூசிஷியன்ஸ் எல்லோருக்கும் ஒரு அற்புதமான நிகழ்ச்சி.
ப்ளஸ் இந்த பாட்டு திறன் போட்டியில் கலந்துக்கிற எல்லோருக்கும் எங்களுடைய வாழ்த்துக்கள்.
நீங்க ரெண்டு வருஷம் சொல்லுங்க சொப்னா.
மனோ சாரோட கான்சர்ட்டுக்கு என்னை ஹோஸ்ட் பண்ண கூப்பிட்டதுக்கு நான் ரொம்ப ரொம்ப பிளெஸ்டா ஃபீல் பண்றேன். Thank you so much the entire team. Bala சாருக்கு நன்றி, குமார் சாருக்கு நன்றி, entire team of Jaffna College Association யூகேக்கு எங்க மனமார்ந்த நன்றிகள். Thank you.
நன்றி.
எல்லோரும் வாங்க, என்ஜாய் பண்ணுங்க.
ஆமா.
நன்றி. ஸ்ரீபதி ஒரு ரெண்டு வருஷம் சொல்லுங்க.
நல்ல ஒரு அருமையான band, 11 piece band with chorus singers. அருமையான கான்சர்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க, எல்லாரும் வாங்க. All the best, thank you.
Thank you.
Thank you.
Yeah, it will be a fantastic program with a competition and Mano sir and concert for following the concert. So please all come and enjoy the evening.
Thank you. By the few sentence.
So happy to <clears throat> join with them, especially Sapana, you are here.
Thank you.
And Mano sir, thank you all the way coming from India. Thank you.
Thanks for having me.
Thank you very much.
பூமியில் நாம் பிறந்த ஜாதகம் மாறுது.
College இவெண்ட்டுக்காக வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
ஒரு நல்ல நிகழ்ச்சி.
ஓ.
அது அதில் பங்கு பெறுவதற்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது இறைவன் நமக்கு கொடுத்த ஒரு பெரிய பாக்கியமாக நான் நினைக்கிறேன்.
ரெவன் நன்றி அண்ணா. எப்படி இருந்தது?
நல்ல நல்ல சந்தோஷமாக வந்துட்டேன்.
வந்துட்டீங்களா? எப்படி சாப்பாடு எல்லாம் ஃப்ளைட்ல?
ஓரளவுக்கு பரவாயில்லை.
பரவாயில்ல.
Very happy, very happy.
Very nice to
எல்லோரும் வரணும். இது இந்த அற்புதமான ஒரு நிகழ்வுக்கு வந்து எல்லோரும் அவங்களுடைய கண்டிப்பாக ஜாஃப்னா காலேஜுக்கு செய்யணும் அப்படின்னு இசை ரசிக பெருமக்களுக்கு, மனிதர்களுக்கு என்னுடைய வேண்டுகோள். 12ஆம் தேதி வாங்கோ, என்ஜாய் பண்ணுங்கோ. உங்கள் காலேஜ், அந்த சைல்டு, அந்த நீங்கள் படித்த காலேஜ், அது அந்த ஊர், அதெல்லாம் மறக்காமல் நீங்கள் ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு நான் வேண்டிக்கிறேன்.
நன்றி அண்ணா.
Thank you, thank you.
All the way from India.
Thank you. Thanks so much.
எப்படி உங்களோட ஜேர்னி எல்லாம் இருந்தது?
ரொம்ப நல்லா இருந்தது. எல்லாமே ரொம்ப கம்ஃபர்டபுளா இருந்தது. I think Kumar sir, Bala sir, நீங்க, உங்க சேனலோட ஆடியன்சஸ் எல்லாருமே வந்து <laughs> ரொம்ப ஸ்வீட்டா இருந்திருக்கீங்க. So it was very very comfortable. Thank you.
Thank you so much. See you on the 12th.
Yes, full love to all of you in London, and thanks for having us, and all the very best for your channel as well. Thank you.
Thank you.
Hello friends, welcome to my channel London View KP. இன்னொரு அழகான காணொளியில் உங்கள் எல்லாரையும் காண்றதுல மிகவும் சந்தோஷம். இந்த காணொளியை நாங்கள் லண்டன் ஹீத்ரோ ஏர்போர்ட்டில் தான் பதிவு செய்தோம், விமான நிலையத்தில். இங்கே பிரபல தென்னிந்திய பாடகர் லெஜண்ட் மனோ அவர்கள் இன்று வருகை தந்துள்ளார் இந்தியாவிலிருந்து லண்டனுக்கு இந்த மாபெரும் இசை கச்சேரியில் பங்கு பெற்றுவதற்காக. இது 12ஆம் தேதி ஸ்லோ கிறிஸ்டல் கிராண்ட் என்ற இடத்தில் நடைபெற இருக்கின்றது. உங்கள் எல்லோரையும் அங்கே காண்பதற்கு ஆவலுடன் இருக்கின்றேன். உங்களுக்கான டிக்கெட்டுகளை பெற்றுக்கொள்ள இங்கே கீழே உள்ள இந்த தொலைபேசி இலக்கத்துடன் தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் எல்லோரையும் காண மிகவும் ஆவலோடு நான் யாழ்ப்பாண கல்லூரி பழைய மாணவர் சங்க அங்கத்தவர்களுடன் நாங்களும் உங்களை எதிர்பார்த்து காத்திருக்கின்றோம். நன்றி.
சின்ன தம்பி எச பாட சத்தியத்தை தினம் காத்து வரும் அந்த சாமி தரும் பல நூறு வரம்.